வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப முடி கொட்டுது, பொடுகு நிறைய வருது ஃபேஸில், அதனால பிம்பிள்ஸ் அதிகமாகுது. அப்புறம் இளநரை கூட ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ரொம்ப சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு கூட வந்துடுது. அதுக்காக பெரிய அளவில் நான் எதுவும் மருந்து சொல்ல போகிறது கிடையாது. நம்மளுக்கு கிடைக்கிற ஈஸியான பொருளை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஹேர் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே போடலாம். நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தும் இருக்கும், பொடுகெல்லாம் கூட கொஞ்சம் குறையும். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை பொடியும் செம்பருத்தி பூ பொடியும் போடுறேன். உங்களுக்கு இது வந்து நேச்சுரலாகவே கிடைக்குது, இயற்கையாக இலையும் பூவும் கிடைக்குதுன்னா நீங்கள் அதை கூட நல்லா அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே ரொம்ப கிடைக்கிறது இல்லை, அதனால் நான் பொடி தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஹீட் பாடியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனாக்கா சின்ன வெங்காய பொடியும் வெந்தய பொடியும் நீங்கள் போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டிலேயே கூட வறுத்து வறுக்காமல் அப்படியே அரைச்சி போட்டுக்கலாம், இல்லை ஊற வச்சு பேஸ்ட் ஆக்கி கூட போட்டுக்கலாம். அது கொஞ்சம் கோல்டு, அதனால் நான் அதை ஆட் பண்ணலை. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா சாதம் வடித்த கஞ்சி தண்ணி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சாதத்தில் வந்து உப்பு போட்டு இருக்கக்கூடாது. நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்கிறதால அந்த தண்ணி ஊற்றாமல் சுடு தண்ணி போட்டு இந்த பொடியோட மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இளநரை இருக்கிறவங்க கருஞ்சீரகமும் பொடியாக்கி போட்டு போட்டிங்கன்னா இளநரை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பிள்ளைங்க வயசு பொண்ணுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் நிறைய ஆகுது. அதனால வேற வழி இல்லாமல் முடியெல்லாம் கட் பண்ணிடுறாங்க. பார்க்க சொல்ல கஷ்டமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பிள்ளைங்களுக்கு நிறைய முடி நீட்டாக பார்த்துருக்கேன் நான். அவங்களாமே இப்போ ஹேர் கட் பண்ணிடுறாங்க. இப்போ பாருங்க, இவன் மண்டையை நான் காட்டுறேன். என்னோட பையனுக்கு தான் பொடுகு இப்போ பார்த்தீங்கன்னா நிறையவே பொடுகு இருக்குது. எனக்கு ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கும் தெரியல. ஆனால் எங்கள் யாருக்குமே பொடுகு இல்லை. சரி, இவனுக்கு ஏதோ ஏதோ ப்ராப்ளம் என்னன்னு தெரியல. சரி, நம்ம இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இதை தான் ஸ்டார்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன் நான். நிஜமாவே சொல்கிறேங்க, உங்களுக்கு உடனே தெரியாது, கொஞ்சம் நாள் ஆகும். இது பார்த்தீங்கன்னா தலை ஃபுல்லாக நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சு நான் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண பிறகு நீங்கள் தலையை பாருங்கள், நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் உடனே உங்களுக்கு குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். நீங்கள் ஆனால் தலையை நல்லா கசக்கிட்டு இதுலேயே போட்டு நல்லா கசக்கிட்டு நல்லா சுட சுட ரொம்ப சூடு இல்லாமல் நல்லா அலசி விட்டுட்டு நல்லா அலசி விட்டுட்டு நல்லா தலையை காய வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொடுகு அந்த மண்டையில் அந்த பொடுகு நல்லாவே குறைஞ்சிருக்கும். கொஞ்சம் பால் மாறாமல் நம்ம வந்து முடியில் அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் அந்த மண்டையோட வேர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக கீழே மண்டை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து இவங்களுக்கு அவங்களுக்குலாம் கிடையாது, வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க, வயசு பொண்ணுங்க யாருக்கு வேணால் செய்யலாம். கண்டிப்பாக இளநரை இருக்கவங்க நான் சொன்ன மாதிரி பொருளெல்லாம் போட்டு ஆட் பண்ணி நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். உடனே குறையாது, கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆக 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 உங்களுக்கு குறையும். உங்களுக்கு அந்த முடி வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். குட்டி குட்டி முடியெல்லாம் இப்போ முளைக்காமலே இருக்கும் இல்லையா, நீங்கள் அதுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். என் எங்கள் வீட்டில் முடி நல்லா அடம்பாக தான் இருக்கும். ஆனால் இந்த பொடுகால கொஞ்சம் கொட்டு பையனுக்கு மூஞ்சிலையும் பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இது போட ஆரம்பிச்சு நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும், பொடுகும் குறையுது. நான் யூஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் வீடியோ கொடுத்துருக்கேன். Thank you.